வணக்கம். நேர்முக தேர்வுகளில் வெற்றி பெறுவது எப்படி அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது உண்டு. நேர்முக தேர்வுகளில் வெற்றி பெறுறதுக்கு ரெண்டு மூன்று சூத்திரங்கள் இருக்கு. அதுல முதலாவது பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில். உங்களுக்கு நல்ல எக்ஸ்ட்ராடினரி கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கு அப்படின்னாலே இன்டர்வியூஸ் உங்களை செலக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இரண்டாவது வந்து சப்ஜெக்ட் நாலேஜ். நீங்க படிச்ச அந்த டொமைன்ல உங்களுக்கு நல்ல சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கு அப்படின்னாலும் இன்டர்வியூவர் உங்களை செலக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். மூணாவதா இன்னொரு விஷயத்தையும் சொல்லலாம், லேர்னிங் டிசைர். அதை கத்துக்கணுன்ற ஆர்வம். கத்துக்கணும், எனக்கு எதுவும் தெரியாது இருந்தாலும் நான் கத்துக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அப்படின்ற அந்த ஆர்வத்தை இன்டர்வியூல நீங்க வெளிப்படுத்தினாலும் இன்டர்வியூவர்ஸ் உங்களை செலக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு. இதுல முதலாவதா சொல்லப்படுற communication skill. Communication skill develop பண்ணிக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புத்தகங்கள் படிக்கிறது, இல்லை ஆங்கில செய்தித்தாள் படிக்கிறது, இல்லை இங்கிலீஷ் நியூஸ் சேனல்ஸ் பார்க்கறது, அப்புறம் ஏதாவது இங்கிலீஷ் கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறது, இங்கிலீஷ் எப்படி கத்துக்கிறதுன்ற மாதிரியான புத்தகங்கள் படிக்கிறது. என்ன கேட்டால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் நீங்கள் ஸ்கூலிங் படிக்கும்போது இங்கிலீஷை வந்து ஒன் ஒன் ஆஃப் the சப்ஜெக்ட்ஸாக எடுத்து நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க. ஆக உங்களுக்கு ரெகுலர் கம்யூனிகேஷன்ஸ்க்கு தேவையான எல்லா வார்த்தைகளும் உங்களோட மைண்டில் உங்களையும் அறியாமல் ரெக்கார்ட் ஆகிருக்கு. நீங்கள் இப்போ செய்ய வேண்டிய ஒரே விஷயம், செய்ய மறந்த ஒரே விஷயம் பேச ஆரம்பிக்கிறது தான். இந்த பேச ஆரம்பிக்கிற விஷயங்கள் வந்து பெரும்பாலானோர் வந்து பண்ணிக்கிறது இல்லை. இங்கிலீஷ் புத்தகங்கள் படிக்கிறதும், நியூஸ் பார்க்கறதும், இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் படிக்கிறதும் உங்களோட வெக்காபுலரி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வேணா ஹெல்ப் பண்ணுமே தவிர உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில் நீங்கள் பேசுவதற்கு அது நிச்சயமாக அது ஹெல்ப் பண்ணாது. பேசுவதற்கு சரளமாக நீங்கள் ஆங்கிலத்தில் பேசணும்னா அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை பேச ஆரம்பிக்கணும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரிலேட்டிவ்ஸ் கிட்ட, உங்களோட கிளாஸ்மேட்ஸ் கிட்ட, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இங்கிலீஷில் நீங்கள் அவங்க தப்பாக நினச்சாலும் பரவாயில்லன்ற மாதிரி நீங்கள் மனசில் நினச்சிட்டு நீங்கள் உடனே பேச ஆரம்பிக்கணும். ஸோ தப்பு தப்பாக பேசி தான் நம்ம வந்து சரி பண்ணிக்க முடியும். மூணு அல்லது ஆறு மாதத்துக்குள்ளே உங்களால் வந்து ஆங்கிலத்தில் வந்து சரளமாக பேசக்கூடிய அளவுக்கு வர முடியும். இன்னைக்கு நீங்கள் பேச ஆரம்பிச்சீங்கன்னா இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு ஒரு வழி. ரெண்டாவது சப்ஜெக்ட் நாலேஜ். ஓரளவுக்கு ரீசனபிளாக நல்ல பர்சன்டேஜ் எடுத்த பசங்க கூட சப்ஜெக்ட் நாலேஜில் வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து அன்னன்னைக்கு பாடத்தை அன்னன்னைக்கு படிக்கணும். இன்னைக்கு வந்து உங்களுக்கு இன்டர்நெட் இருக்கு. இன்டர்நெட்ல போயிட்டு உங்களோட பாடம் சம்மந்தமான நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இருக்கிற ரீசன்ட் டெவலப்மெண்ட்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தான் இன்டர்வியூல இன்னைக்கு வந்து டிஸ்கஸ் பண்றாங்க. ஸோ பாடத்தை தாண்டி நீங்க வந்து கொஞ்சம் வந்து வெளியில போகணும். இன்னைக்கு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து பாட புத்தகங்கள்ல இருக்கிற கேள்விகள்ல கேட்டாலே வந்து பதில் சொல்றதுக்கு யோசிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் வெளியில வந்து கொஞ்சம் நீங்க எஃபோர்ட் போட்டு சப்ஜெக்ட் நாலேஜ் ரீசனபிளாக ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்க வந்து சப்ஜெக்ட் நாலேஜ் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருந்தீங்கன்னா கூட இன்டர்வியூஸ் உங்களை செலக்ட் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. Thank you.